கபிலதேவநாயனார் அருளிச் செய்த சிவபெருமான் திருவந்தாதி பாடல் பதினைந்து. அரியாரும் பூம்பொழில் சூழ் ஆமாத்தூர் அம்மான், அரியாரும் பாகத்து அமுதன், அரியாரும் வேங்கடத்து மேயானை மேவா உயிரெல்லாம் வேங்கடத்து நோயால் வியந்து. இதன் பொருள், வண்டுகள் பொருந்திய பூம்பொழில்கள் சூழ்ந்த திருவாமாத்தூர் அம்மான் திருமாலை இடப்பாகத்தில் உடையவன். சிங்கங்கள் சஞ்சரிக்கின்ற திருவேங்கடத்தில் கோயில் கொண்டிருக்கும் பெருமானை பொருந்தாத உயிரெல்லாம் உடல் நோயால் வேம் என்கின்றார். இப்பாடலால் திருவேங்கடமலையில் எழுந்தருளியிருப்பவர் அரியர்த்தேஸ்வரர், அதாவது சங்கர நாராயணர் ஆதல் விளங்கும். முதலாழ்வார் பாடல்களும் இக்கருத்தை வலியுறுத்தும். இப்பாடலில் அரி என்ற மூன்றில் முதலது வண்டு, இடையது திருமால், இறுதியது சிங்கம் என்று பொருள்படும்.